ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு டே 4ங்க, நாலாவது நாள். நம்ம மூத்த ஆடு வெள்ளையம்மா குட்டி போட போகிற ஆடு இன்றைக்கு அதோட உடலமைப்பில் என்ன மாற்றம் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதோட உடலமைப்பில் என்ன ஸ்டேட்டஸ், அது ஏதாவது மாறி இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுங்க காட்டுறேன், இங்கே தான் இருக்குது ஆடோட. இன்னைக்கு மடி பாருங்கள், ஏதாவது சேஞ்சஸ் ஆகிருக்கான்னு. மடி கொஞ்சம் நீண்டு இருக்குங்க. இது வந்து ஆட்டோட அரைப்பகுதி கொஞ்சம் வீங்கினாப்புல தெரியுது இன்னைக்கு. வயிறு இன்னைக்கு கொஞ்சம் லைட்டாக குழி விழுந்திருக்கு. ஆனால் அது சாப்பாட்டுனால சரியாக கொஞ்சமாக அது சாப்பிட்ருக்கோம் போல், அதனால கூட இருக்கலாம். மடியில் வந்து எனக்கு கொஞ்சமாக லைட்டாக இறங்குனாப்புல தெரியுது. அப்புறம் அந்த அரைப்பகுதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கோடு, கொஞ்சம் கோடு கொஞ்சம் நல்லா லைட்டாக பெருசாக இருக்குங்க, கொஞ்சம் வீங்கினாப்புல தெரியுது. ஆனால் முன்னைக்கு கொஞ்சம், ரொம்ப பெருசுலாம் இல்லை, முன்னைக்கு கொஞ்சம்.
போட்டோ எடுத்துக்கிட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கி ஸ்டேட்டஸ். நம்ம மறுபடியும் நாளைக்கு டே 5ல் வெள்ளை மாட்டோட ஸ்டேட்டஸ் பார்ப்போம். அது வரைக்கும் நம்மளோட இணைஞ்சிருங்க.